கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு கடந்த மாதம் 7ஆம் தேதி அன்று மதுரையில் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சிறப்பாக எதிர்கொள்வது குறித்து அனைத்து மாவட்டங்களிலும் புதிய தமிழகம் கட்சியினுடைய செயல் வீரர் கூட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்து கடந்த 4ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திலே துவங்கி அதற்கு பிறகு 5ஆம் தேதி திருநெல்வேலி, 6ஆம் தேதி தென்காசி, 7ஆம் தேதி நேற்று மாலையில விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு மாவட்ட செயலர் கூட்டம், இன்று விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலர் கூட்டம் அருப்புக்கோட்டையிலே ராஜ் கோபால் நாடார் அவர்களுடைய திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்றைய மிக முக்கியமாக இந்த செயல்வீரர் கூட்டத்துடைய நோக்கம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் எப்படி ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும், நாம் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில புதிய தமிழகம் கட்சியினுடைய வேட்பாளர்களை வெற்றியடையக்கூடிய வகையிலேயும், அதே போல கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்ற பொழுது கூட்டணி வேட்பாளர்களையும் வெற்றியடைய செய்யக்கூடிய வகையிலேயும் எப்படி ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து செயலர் கூட்டம் தான் இந்த கூட்டம். இன்று நடைபெறக்கூடிய கூட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி, அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, விருதுநகர் மற்றும் சாத்தூர் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான முதற்கட்ட ஆலோசனை கூட்டம். தேர்தல் அறிவித்த பிறகு மீண்டும் அடுத்த கட்டமாக செயல்வீரர் கூட்டம் நடைபெறும். எனவே இந்த செயல்வீரர் கூட்டத்தை பொறுத்த மட்டிலும் கள அளவிலே எப்படி பணியாற்றுவது என்பது குறித்து தான் நாங்கள் பேசவிருக்கிறோம். அது குறித்து கருத்துக்களை கேட்கவிருக்கிறோம். மீதி நீங்க ஏதாவது கேள்வி கேட்டால் சொல்லுங்க.
வரப்போற தேர்தல் கூட்டணி அதை பத்தி
வரப்போகக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தலாக கருதுகிறேன்.
2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது இன்று ஆட்சியில் கூடிய திமுக 505 வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தார்கள். அதில் பல மிக முக்கியமான வாக்குறுதிகள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து மதுக்கடைகளும் மூடப்படும் என்று சொன்னார்கள். வீட்டுக்கு ஒருவருக்கு உத்தரவாதமான வேலை கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். அதே போல மின்கட்டண உயர்வு இருக்காது என்று சொன்னார்கள். வீட்டு வரி உயர்வு இருக்காது என்று சொன்னார்கள். இதுபோல பலவிதமான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதிகளிலே 5ஓ 6 ஒன்றை நிரப்பிவிட்டு நிறைவேற்றிவிட்டு மற்ற வாக்குறுதிகளை எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். கடந்த 5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு மக்கள் ஏழைகள் பரம ஏழைகளாக இருக்கிறார்கள். வசதி படைத்தவர்கள் மிகப்பெரிய வசதிக்கு சென்றிருக்கிறார்கள். எண்ணி ஒரு 150 சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வளம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் ஏழை மக்களுடைய பாடோ மிகப்பெரிய மோசமான நிலைமை, திண்டாடக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. எனவே 2026 பொறுத்த மட்டிலும் ஆட்சி மாற்றம் அவசியம், திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும்ங்கிறதா புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு.
அகற்றப்படணும்னு சொல்றீங்க, அப்ப மறைமுகமா நீங்க அதிமுக ஆதரவு தரதா நீங்க எடுத்துக்கலாமா?
அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாங்கள் வந்து மறைமுகமாக ஒரு அரசியல் கட்சி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து கடந்த 50-60 வருடங்களாக ஒற்றை கட்சி ஆட்சியிலே இருந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய சலிப்பு ஏற்பட்டு விட்டது. மக்கள் இன்றைக்கு வந்து கனிமூல கொள்ளை நடக்குது அப்படி என்று சொன்னால், ஊழல் மலிந்து கிடக்கிறது என்று சொன்னால், அது ஒரே கட்சி ஆட்சி முறை இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஊழலும் இந்த கனிமூல கொள்ளையும் வேலையில்லா திண்டாட்டமும் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எல்லாமே சமமாக சென்றடைவே இல்லை. சென்றடைவதற்குண்டான அனைத்து கதவுகளுமே மூடப்படுகின்றன. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நூற்றுக்கணக்கான வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். வந்த பிறகு அவர்களை வளப்படுத்திக் கொள்வதிலே தான் அவர்கள் வந்து முனைப்பு காட்டுகிறார்கள். தமிழ்நாட்டில் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு அவர்கள் தொண்டாற்றுவதாக இல்லை. எனவே புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் கூட்டணி ஆட்சிக்கான கூட்டணியை வந்து உருவாக்குவது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய லட்சியம். எனவே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தெளிவாக வெளிப்படையாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வரும், வர வேண்டும், கூட்டணி ஆட்சி மலர வேண்டும், அதற்கு தயார் என்று யாரெல்லாம் தயாராக இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே வந்து புதிய தமிழகம் பேசும். அங்கதான் வந்து அதுதான் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு. எனவே கூட்டணி ஆட்சிக்கான கூட்டணி இருக்குமே தவிர ஒரு சில கட்சிகளை யாராவது ஒருவரை கொண்டு வந்து அமர்ந்து கொண்டு மீண்டும் கையேந்தக்கூடிய நிலையை வந்து புதிய தமிழகம் விரும்புவதில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அது எங்களுடைய நிலைப்பாடு கிடையாது.
ஆட்சியில பங்கு டிவிகளை சொல்லியிருக்காங்க. நீங்க டிவிகே கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இன்னும் அதாவதுங்க, நாம் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியை பற்றி பேச வேண்டியதில்லை. இது வந்து பொதுவான வந்து அறைகூவல், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அறைகூவல், அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே அறைகூவல். தமிழ்நாட்டில் அதாவது வந்து இந்தியா சுதந்திரமாகி ஒரு ஜனநாயக குடியரசாகி ஏறக்குறைய 77 வருடங்கள் முடிவுற்று விட்டது. இனிமேலும் வந்து ஒரு எதேச்சகரமான ஒரு சர்வாதிகாரம் கொண்ட ஆட்சி முறை தேவையா? எனவே ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே இந்த ஆட்சி அதிகாரத்தை நுகராத, ஆட்சி அதிகாரத்துக்கு செல்ல முடியாத பல அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். எல்லோருமே வந்து தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து மறுபரிசீலனை செய்யணும். கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வந்து எல்லோருமே ஆயத்தமாகணும். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படாத நிலையில எந்த கட்சியுடைய நிலைப்பாடும் இன்னும் உறுதியாக்கப்படலை. அதனால தமிழ்நாட்டில் 2026 ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படும் என்று கருதுகிறேன். நிச்சயமாக கூட்டணி ஆட்சிக்கு பல கட்சிகள் ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கிறது.
கூட்டணியா உங்களுடைய டிமாண்ட் என்ன சார்? எத்தனை தொகுதி கேட்பீங்க, வேற என்ன கேட்பீங்க
இல்ல, அதெல்லாம் எங்களுடைய பிரதானமான கொள்கைப்படு ஆட்சியிலே பங்கு பெறுவது, அதிகாரத்தில் பங்கு பெறுவது தான் பிரதானமானது. அப்புறம் பாக்கி மீதி விஷயங்கள்ல சின்ன விஷயங்கள்.
சார்? இப்ப நீங்க சொன்னீங்க திமுக வந்து 5% 6% தான் வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா முதல்வருக்கு என்ன சொல்ல, கிட்டத்தட்ட 90-99% வரைக்கும் நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், அதனால நம்ம வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து மேடைக்கு மேலே பேசிட்டு வராங்க. அதை பத்தி உங்களுக்கு
நான் அது வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எல்லோரும் வந்து தேர்தல் களத்துக்கு வருகிற போது வந்து அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன செய்ய இருக்கிறார்கள் என்பதை வந்து நாங்கள் பட்டியிட்டு காட்டுவோம். இதே அருப்புக்கோட்டையில் வந்து நாங்கள் பேசுவோம்.
சார், இதே மாதிரி வந்து திமுக வந்து அவங்க இப்ப ஆட்சிக்கு வந்து இருக்கிறப்ப வந்து இலவச பஸ், இலவச பேருந்து, இந்த மாதிரி இலவசங்கள் நிறைய கொண்டு வந்தாங்க. இப்ப அதிமுகவும் இப்ப வரப்போற 2026 தேர்தல் இதுல வந்து அவங்களும் நாங்களும் வந்து மகளிருக்கு 2000 ரூபாய் தரோம், ஆண்களுக்கு இலவச பேருந்து, இந்த மாதிரி இலவசங்கள் நிறைய அறிவிச்சு வராங்க. இப்படி தமிழகத்துல தொடர்ந்து வந்து இலவசங்கள் வந்து அதிகமாயிட்டே வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
எங்களுடைய புதிய தமிழகம் கட்சி நிலைப்பாடு தான் நான் சொன்னேன். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், அதாவது வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சி, நிரந்தரமான முன்னேற்றங்கிறது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு. அதாவது வந்து ஒரு தாய்மாருக்கு 1000 கொடுத்துட்டு ஒரு சத்துணவு அமைப்பாளருக்கு போனால் 10 லட்சம் கொண்டா அப்படிங்கிறது வந்து என்ன சரியா இருக்க முடியும்? அதனால வந்து அது எந்த கட்சி அறிவிச்சாலும் அதை பற்றி நான் விமர்சனம் செய்ய விரும்பல. எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது வந்து ஒரு அரசு வேலைக்கு போகிற சத்துணவு அமைப்பாளரோ அங்கன்வாடி அமைப்பாளரோ ஒரு தலையாரியோ ஒரு ரேஷன் கடை ஊழியரோ ஒரு எந்த வேலைக்கு சென்றாலும் ஒரு டிரான்ஸ்பர் ஒரு ஆசிரியருக்கு போனாலும் கூட லஞ்ச லாவண்யம் இல்லாத அவருடைய தகுதிக்கேற்றபடியும் திறமைக்கேற்றபடியில் அவர்கள் வேலை வாய்ப்பை பெற வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து 100 நாள் வேலை கிடைக்காமல் ஆயிரக்கணக்கான மக்கள் திண்டாடுகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை இருக்கக்கூடியவர்கள், ஸ்ரீபுத்தூர் இருக்கக்கூடியவர்கள், ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய நெசவாளர்கள், அவர்கள் வந்து அப்படி வாழ்வாதாரங்கள் என்ன? தேவேந்திர மக்களுடைய வாழ்வாதாரங்கள் என்ன? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்னும் வறுமை கோட்டினுடைய பிடியிலே இருக்கிறார்கள். அதையெல்லாம் மறைத்து விட்டு பல பேர் வந்து பல அரசியல் கட்சிகள் சொல்லுகிறார்கள். புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாட்டை முதல் சஸ்டைனபிள் நிரந்தரமான ஒரு அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கிறதா புதிய தமிழகம் கட்சியினுடைய கோட்பாடுகள்.
சார், இன்னைக்கு காலையில வந்து குரூப் 2 2A exam வந்து எழுத வந்தவங்க எல்லாமே 10 மணிக்கு மேல குரூப் 2 எக்ஸாம் கிடையாது அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எழுத வந்தவங்க பல மன உளைச்சல இருக்கிறாங்க.
எனக்கு அதை பற்றி தெரியல, அது என்னங்கிறது விசாரிச்சுட்டு நான் சொல்றேன்.
சரிங்களா
முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டேன்.
மத்திய அரசு பட்ஜெட்ல வந்து தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது, அது குறிப்பா ரயில்வே திட்டங்களுக்கு எந்த நிதியுமே ஒதுக்கல அப்படின்னு சொல்லி தமிழக அரசு குற்றம் சாட்டி இருக்கு. அது என்ன பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் ஆட்சி இருக்கக்கூடிய அன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து மொத்தம் வந்து பட்டியலின் பிரிவில் வந்து 18% இடஒதுக்கீடு உண்டு. அருந்ததிற்கு 3% போக மீதி 15% இடஒதுக்கீடை வந்து தேவேந்திர குல வேளாளருக்கும் ஆதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய 15 மீதி இருக்கிற பறையர் சமுதாயத்துக்கும் கொடுக்கப்படணும். இந்த 4.5 ஆண்டு காலம் அவரை கொடுத்துக்கிறார். அவரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கிராமந்தோறும் நம்ம போற அருப்புக்கோட்டையை பிரிவு சுற்று பிரயாணம் செய்தேன். அதே போல திருச்சுழி ஒன்றியம், காரியப்பட்டி ஒன்றியம், நரிக்குடி ஒன்றியத்தில் போனேன். பல கிராமங்களில் வந்து 3 சென்ட் வீட்டு மனை கூட சொந்தமாக வந்த மக்களுக்கு கிடையாது. இந்த மக்களை எல்லாம் இவங்க ஏன் புறக்கணிச்சாங்க? பல கிராமங்களுக்கு சாலை வசதிகள் கிடையாது. இந்த மக்களை எல்லாம் புறக்கணிச்சாங்க. இவர்கள் கரெக்டா எல்லாருக்கும் எல்லாரும் இன்க்ளூசிவ் பண்ணிக்கிறாங்களா? இவருடைய பட்ஜெட்ல தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்துக்கிறாங்க. எல்லா மக்களையும் உள்ளடக்கிய திட்டங்கள் வைக்கிறாங்களா?
கூட்டணி ஆட்சி இல்லைன்னா புதிய தமிழகம் தனித்து போட்டுடுமா சார்?
அது ஏங்க நம்ம வந்து அதாவது வண்டிக்கு முன்னாடி குதிரைக்கு முன்னாடி வண்டி வைக்கக்கூடாது. நாங்க வந்து தேர்தலில் வந்து புதிய தமிழகம் கட்சி நீங்க விரும்புறீங்களா இல்லையா? கூட்டணி ஆட்சி வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? உங்களுக்கு வேணும்.
சார், புதிய தமிழை வந்து நல்ல இடத்துல நல்ல இடத்துக்கு போகணும் நாங்க விரும்புறோம். அதைத்தான் திரும்ப திரும்ப கேட்கிறோம்.
நாங்க நல்ல இடத்துக்கு தான் தமிழ்நாட்டு மக்களை கொண்டு வரோம்னு நினைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிகாலம் வரணும்னு சொன்னால் அது கூட்டணி ஆட்சி தான். ஆட்சியில பங்கில்லாமல் அதிகாரம் இல்லாமல் இந்த ஏழை மக்களுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? என்ன எதிர்பார்ப்போடு வந்துக்கிறாங்க? நாங்க 100 ரூபா கொடுத்தோமா, 200 கொடுத்தோமா, 500 கொடுத்தோமா, சாப்பாடு போட்டோமா, பீர் கொடுத்தோமா, பிரியாணி கொடுத்தோமா, ஒன்றும் கொடுக்கல. இந்த மக்கள் வழி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு இந்த மக்களுக்கு ஒரு விடிகாலம் வரும் அப்படின்னு நம்பிக்கையோட அந்த மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல கடைப்பட்டவர்கள். அவர்களுக்கு அதிகாரம் இருந்தால் தான் செய்ய முடியுமே தவிர வெறும் வார்த்தையால் அதை செய்ய முடியாது. எனவே அதிகாரத்தை நோக்கித்தான் நாங்கள் பயணம்.
ஆட்சியில பங்கு, ஆட்சியில பங்கு நீங்க சொல்றீங்க. அப்ப டிவிக்கிற கூட்டணிங்கிறது எடுத்துக்கலாமா?
இல்ல, நீங்களா எடுத்துக்க கூடாது. நாங்க வந்து சொல்ற போது அது அப்ப எடுத்துக்கோங்க.
சார், தொடர்ந்து வந்து திமுக தான் நீங்க சொல்லிட்டே வரீங்களே தவிர இதுக்கு முன்னாடி அதிமுக அவங்களும் ஆட்சியில இருந்திருக்காங்க, அவங்களும் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி அதனாலதான் உங்களை கேட்கிறோம் திரும்ப திரும்ப, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, நாங்க வந்து பாதையில தெளிவா இருக்கிறோங்க. ஆச்சா, ஒன்னும் ரெண்டும் ரெண்டு ஒண்ணுதான் ஆச்சா. ஆனால் நாங்க வந்து இப்பொழுது 2026 தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி ஏற்படணும், ஒரு மாற்றம் வரணும். அது கூட்டணி ஆட்சியால் தான் அந்த மாற்றம் நிகழும். அதுதான் வந்து எல்லா மக்களுக்கும் சரிசமமாக எல்லா விஷயத்தையும் எடுத்து செல்லும்.